மக்கள் நீதி மய்யம் தலைவர் KAMALHASSAN கட்சியை தொடங்கிய போது ஊழல் ஆட்சியை ஒழிப்போம் என்றும் வாரிசு அரசியலை தடுப்போம் என சவால் விட்டு வந்த அவர் கடைசியில் திமுகவுடன் கூட்டணி அமைத்து நாட்டிற்கு இந்த கூட்டணி எல்லாம் தேவை என வீரவசனம் பேசிக்கொண்டு மீண்டும் சினிமா துறை பக்கம் கவனம் செலுத்தினார். இப்போது சினிமாவில் உள்ள KAMALHASSANுக்கு சிக்கல் அதிகரித்துள்ளது. இது UDHAYANITHI வரை சென்றுள்ளது. அரசியல், சினிமா என மாறி மாறி கவனம் செலுத்தும் KAMALHASSAN படம் வெற்றியை பெற வேண்டும் என்பதற்காக அரசியலை கலந்து பேசுவதால் மக்களிடம் அது எடுபடவில்லை. அப்படித்தான் பெரும் எதிர்பார்ப்புக்கு மத்தியில் வெளியான திரைப்படம் தக் லைஃப். பெரிய சர்ச்சைகளுக்கு நடுவே இந்த படம் வெளியானது. KAMALHASSAN, Mani Ratnam மற்றும் AR Rahman என்று பெரிய வலுவான கூட்டணி மூலம் உருவான இந்த படம் பாக்ஸ் ஆபீஸில் பெரும் தோல்வியை சந்திக்கும் நிலை உருவாகியுள்ளது. தமிழ்நாட்டில் பல திரையரங்குகள் படம் வெளியான ஒரு வாரத்திற்கு பிறகு திரையிடுவதை நிறுத்திவிட்டன. தக் லைஃப் படம் வெளியான 10வது நாளான நேற்று மட்டும் 90 லட்சம் ரூபாய் வசூலித்ததாக அறிக்கை கூறுகிறது. இது அதற்கு முந்தைய நாள் வசூலை காட்டிலும் சற்று ஆறுதல் அளிக்கும் வகையில் இருந்தாலும் படம் இப்போது வரை 45.65 கோடியை மட்டுமே எட்டியுள்ளது. படம் வெளியான முதல் வார இறுதிக்கு பிறகு படம் எந்த முன்னேற்றத்தையும் காட்டவில்லை என்பதே உண்மை. ஏற்கனவே இந்த படம் நெட்ஃபிளிக்ஸ் நிறுவனத்துடன் 130 கோடி ரூபாய்க்கு ஒப்பந்தம் செய்யப்பட்டது. இப்போது படம் திரையில் நஷ்டத்தை ஏற்படுத்தியதால் மறுபரிசீலனைக்கு உட்படுத்தலாம் என்றும் ஒப்பந்த தொகையில் குறைப்பு இருக்கலாம் என்றும் சினிமா வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. தமிழ் திரைப்படங்களை பொறுத்தவரை திரையரங்குகளில் வெளியான 28 நாட்களுக்கு பிறகு OTT வெளியீடு பொதுவாக திட்டமிடப்படுகிறது. ஆனால் தக் லைஃப் திரைப்படம் குறைவான நாட்களில் வெளியாகலாம் என கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் திரையரங்கு உரிமையாளர்கள் தக் லைஃப் விநியோகஸ்தர்களான ரெட் ஜெயண்ட் மூவிஸிடமிருந்தும் தயாரிப்பாளர்களான KAMALHASSAN மற்றும் மணிரத்னத்திடமிருந்தும் இழப்பீடு கோர வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஆனால் UDHAYANITHIயின் ரெட் ஜெயண்ட் அப்படி ஒரு சிக்கலை எதிர்கொண்டால் KAMALHASSANஐ கைகாட்டி விடலாம் என்றும் தங்கள் தரப்பில் இருந்து படம் வெற்றி பெற விளம்பரப்படுத்திக் கொள்ளலாம் என்ற முடிவுக்கு வந்துவிட்டதாக கூறப்படுகிறது. ஏற்கனவே கர்நாடக மொழி விவகாரத்தில் கமல் பேசியதால் அந்த மாநிலத்தில் படம் வெளியாகவில்லை. இப்போது தமிழகத்தில் உரிமையாளர்கள் பிரச்சனை என்பதால் எப்படி ஈடுகட்டலாம் என்ற யோசனையில் இருப்பதால் கமல் திமுகவுடன் கைகோர்த்ததில் இருந்து பிரச்சனை மேல் பிரச்சனைகளை சந்தித்து வருகிறார் என இணையவாசிகள் கருத்துக்களை தெரிவிக்கின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.